அப்பாவும் பிள்ளையும் ரோட்டில் போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பிள்ளை வந்து தகப்பனோட கையை பிடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கான். திடீர்னு வந்து அவங்க போய்கிட்டே இருக்கும்போதே பின்னால் இருந்து ஒருத்தன் வந்தவன் என்ன பண்ணுறான், அந்த குழந்தைய தூக்கிட்டு வேகமாக வண்டியில் வச்சு வேகமாக கூட்டிகிட்டு போகிறான். அப்போது இவர் வந்து இவரால் நடக்க முடியலை, அவனை பின்னால் துரத்திட்டு ஓட முடியலை. அப்போ ரொம்ப ரொம்ப கத்தி வேதனையில் கூப்பிடும்போது பின்னாடி ஒரு கார் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த காரில் அவர் சொன்ன உடனே அவர் நிறுத்தி இவரை கூட்டிகிட்டு போகிறாரு. முன்னால் வேகமாக போய்கிட்டு இருக்கவங்களை எத்தனையோ இடங்களில் நெளிஞ்சு வளைஞ்சு போகிறான், எத்தனையோ இடங்களில் ஒளிஞ்செல்லாம் போகிறான். ஆனாலும் தொடர்ந்து இவர் காரில் போயிட்டு அந்த பிள்ளையை அவனை அந்த திருடன் கையிலேருந்து அந்த பிள்ளையை பிடிச்சி இந்த அப்பாட்ட கொடுக்குறார். இது போல தான் பிரியமானவர்களே, நம்மை நாம் தேவனோடு பயணித்து கொண்டிருக்கும் போதே தான் சாத்தான் திடீர்னு நம்மளை வேற வெதற்கு கொண்டு போயிடுவான், வேற மோசமான பாதைக்கு கொண்டு போயிடுவான். ஆனால் நாம் அந்த கார்காரன் அவர் உதவிக்கு கேட்டது போல நாமும் தேவனுடைய உதவியை கேட்டு கதறும் போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளை பாதுகாத்து பராமரித்து ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய கரத்துக்குள் நாம் ஒளிந்து கொள்வோம். வார்த்தை வாழ்க்கையாகட்டும். God bless you.